இந்தியன் ரேசிங் லீக் கோவையில் சுற்று 3 நிறைவு. ஜேகே டயர்ஸ் ஆதரவுடன் நடந்த இந்தியன் ரேசிங் ஃபெஸ்டிவலின் மூன்றாவது சுற்று கோயம்புத்தூரில் உள்ள காரி மோட்டார் ஸ்பீட்வேவில் நிறைவடைந்தது. இந்த சுற்றில் Indian Racing League, Formula 4 Indian Championship மற்றும் ஃபார்முலா LGP 4 அடங்கிய ஜேகே டயர்ஸ் தேசிய ரேசிங் சாம்பியன்ஷிப் ஆகிய பந்தயங்கள் நடைபெற்றன. இந்தியன் ரேசிங் லீக் கோவா ஏசஸ் JA racing அணியின் டிரைவரான ராவல் ஹைமன் இந்த சீசனின் தனது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்தார். இரண்டாம் நாள் நடந்த IRL driver B பந்தயத்தில் ஐக்கிய ராச்சியத்தை சேர்ந்த ராவல் ஹைமன் 26 நிமிடங்கள் 46.480 வினாடிகளில் பந்தயத்தை முடித்து முதல் இடத்தை பிடித்தார். ஸ்பீட் டெமான்ஸ் டெல்லி அணியின் ஷஹான் அலி மொக்சின் இரண்டாவது இடத்தையும், கிச்சாஸ் கிங்ஸ் பெங்களூர் அணியின் ருஹான் ஆல்வா மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். ஜேகே டயர்ஸ் தேசிய racing championship formula NCP 4 பிரிவில் எம் ஸ்போர்ட்ஸ் அணியின் துருவ் கோஸ்வாமி மற்றும் டார்க் டான் ரேசிங் அணியின் மெஹுல் அகர்வால் ஆகியோர் வெற்றிகளை பெற்றனர். பந்தயம் மூன்றில் போலோவிலிருந்து தொடங்கிய பெங்களூரை சேர்ந்த துருவ் கோஸ்வாமி 22 நிமிடங்கள் 4.600 வினாடிகளில் வெற்றி பெற்றார். டார்க் டான் ரேசிங் அணியின் தில்ஷித் DS இரண்டாவது இடத்தையும், மெஹுல் அகர்வால் மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். பந்தயம் நான்கில் டார்க் டான் ரேசிங் அணியின் மெஹுல் அகர்வால் வெற்றி பெற்றார். இது அவருக்கு இந்த வார இறுதியில் கிடைத்த மூன்றாவது வெற்றியாகும். அவரது அணியின் வீரர் ஜில்ஜித் இரண்டாவது இடத்தையும், கோஸ்வாமி மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர்.
Today we are on the second round of our JK Tyre National Racing Championship, the 28th year, and the Indian Racing Festival round 3. Today we still have three races to go, and yesterday we had done four races, and then from here we head to the next round of National Racing Championship of third round, which is going to be in Coimbatore, and the fourth round of IRL and F4 will be in Goa.
Any other questions?
Sir, what do you have to say about the Goa and Mumbai circuits where, like, it is the first time India we are going to have open circuit race?
Last year we had a street race in Chennai. Before that it was Hyderabad. So this year it's Goa and Bombay, Mumbai. So we can see, you all can see how motorsports is.